அனிமே ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 வேர்ல்டு எபிசோட் 314 315 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடில் இவங்க அந்த சீக்ரெட் ரெல்முக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க இல்லையா? இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சீக்ரெட் பிளேஸ் 3 கிளானுமே ஒன்றா சேர்ந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆப்பனன் தான் தன்னுடைய 30 வருஷம் கண்ட்ரோலை கொடுத்துட்றேன் அப்படின்ட்டான்ல, அதனால இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்பங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு இந்த திமிங்கலமும் பறவையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய அனிமேல. அதோடைய லெகசியை தேடி தான் இவங்க இந்த இடத்துக்கு வராங்க. நம்ம ஹீரோ ஒரு பூல் ஒன்று தேடிக்கிட்டு இருக்கான்ல, அது பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல இருந்திருக்கு ஒரு காலத்தில். ஆனால் ஒரு மிகப்பெரிய வார் வந்து அந்த இடமே அழிஞ்சு போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த தாவ் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஃபயருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல இருக்கு. இவங்க நூற்றுக்கணக்கான வருஷமா தேடினாங்களாம், ஆனால் சுத்தமாக கிடைக்கலையாம். ஸோ உன்னோட திறமைக்கு கண்டிப்பாக உன்னால் தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சரி உள்ளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கேவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாருங்க. நல்லா பாருங்க, அது பார்க்கறதுக்கு திமிங்கலம் மாதிரியே இருக்கா. இப்போ இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே இந்த பக்கி பயப்புள்ளைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் 30 வருஷம் கண்ட்ரோலில் கொடுத்துட்டா கூட அவ்வளோ சீக்கிரம் மனசு வந்துருமான்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கு என்னதான் திறமை இருக்கு நானும் பார்த்துறேன் அப்படிங்கிறான். இப்போ அந்த இடத்துல திடீர்னு ஒரு ஃபார்மேஷன் ஆக்டிவேட் ஆகுமா. நம்ம ஹீரோ அதை உடைக்கலாம் அப்படின்னு பார்க்கறான். ஆனா இவங்களை வேவு பார்க்கறாங்க அப்படிங்கிறத அவன் கவனிச்சிட்டான். அதனால ஒண்ணுமே பண்ணாம அவனுமே அந்த ஃபார்மேஷன்ல விழுந்துட்டான்ப்பா. இவங்க பாக்குறானுங்க, என்னடா இவங்களுக்கு இந்த அளவுக்கு கூட திறமை இல்லையா, ஈஸியா உள்ளுக்குள்ள போய் விழுந்துட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்கப்பா. இந்த ஒரு ஃபார்மேஷன் ட்ரூ காடியே கொன்றுமா, வெயிட் பண்ணு, இவங்க ட்ரெஷர்லாம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள போனவங்க என்னமோ சேஃபா லேண்ட் ஆயிட்டாங்க. அந்த தாத்தா என்ன சொல்றாரு, கேவுக்கு முன்னாடி ஒரு ஃபார்மேஷன் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படிங்கிறாரு. இப்போ இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, ரைட்டு இது அவனுங்க வேலை தான் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. நம்ம பறவை என்ன சொல்லுது, அடா அதெல்லாம் விடுங்கப்பா, அங்க பாருங்க வெறும் எலும்பா கிடக்குது அப்படிங்குது. அப்ப இந்த இடத்துல தான் அந்த குன்பங் பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணியிருக்கு. அப்ப இங்கதான் அதோட லெகசி இருக்கு. திடீர்னு பார்த்தா அங்க இன்னொரு ஃபார்மேஷன் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுமா. அது பயங்கர பவர்ஃபுல்லா இருக்குங்க, இவங்களால தடுக்க கூட முடியல. ட்ரூ காட் லெவல்ல இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இவங்களும் என்னென்னமோ பண்ணி தடுக்க பாக்குறாங்க. பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. சரி எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அதை தடுக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குங்பங்கோடைய 2 ஸ்பிரிட் இருக்கு. அது வேற சுத்திக்கிட்டு இருக்கு இங்கேயும் அங்கேயும். ஸோ இந்த பவரை இவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. தூரத்துல இவங்க வேற வேவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றானுங்க, 6th level of true கார்டாவே இருந்தாலுமே செத்து போயிடுவாங்க, இவங்க யாரா சுண்டக்கா பசங்க, கண்டிப்பா சாக தான் போறாங்க அப்படிங்கிறானுங்க. அதுக்கேத்த மாதிரியே இவங்களாலுமே சுத்தமா ஃபார்மேஷனை தாக்கு பிடிக்க முடியலங்க. ஒரு கட்டத்துல அது உடஞ்சே போச்சு. அந்த சமயத்துல நம்ம ஹீரோ முன்னாடி வந்து என்ன பண்றான், அந்த பவர் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்கிட்ட டிவாவரிங் பவர் இருக்கு இல்லையா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுல 2 ஸ்பிரிட்டோட பவர் இருக்கு. இப்போ நம்ம டிராகன் என்ன சொல்லுதுன்னா, அந்த கிரியேஷன் ஜே டிஸ்க் இருக்குல்ல, அதை சரி பண்றதுக்கு இந்த பவர் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு உடனே சரி ஓகே நீங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த 2 ஸ்பிரிட்டுமே என்ன பண்ணுது, இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இவன் எஸ்கேப் ஆகும்போது என்ன பண்றான், அந்த பீட்டில்ஸ் இவங்களை வேவு பாக்குதுல அதையுமே வந்து அழிச்சு விட்டுறான். இவன் பதறான், ஐயோ என் பப்பட்டை அழிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பதறான். அந்த ஆள் என்ன சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அல்டிமேட் அட்டாக் ஒன்று வந்துகிட்டு இருக்கு, அவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறான்.
லின்ஃபங்மே என்ன பண்றான், அந்த ரெண்டு ஸ்பிரிட் கூட பயங்கரமா சண்டை போடுறான். இப்போ அந்த ரெண்டு ஸ்பிரிட்டுமே மர்ஜ் ஆக ஆரம்பிக்குது. இது ரெண்டுமே மர்ஜ் ஆனாதான் அதுக்கு பேர் குங்பங். இப்போ மர்ஜ் ஆகும்போது ஒரு பயங்கரமான எனர்ஜி அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகுதுங்க. இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் கான்செப்ட்ல இன் அண்ட் யாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கான்செப்டை தான் இந்த இடத்துலையுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த இன் அண்ட் யாங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கான்செப்ட். இப்போ ஒரு ஞான நிலை அப்படிங்கிறதுல இருந்து பார்த்தோம்னா, இதை ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அவனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த டிராகனுமே அதான் சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ வந்து அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, உனக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு உன்னால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு உடனே இவனுமே உட்காந்து அதுல இருக்க மிஸ்ட்ரிஸ் எல்லாத்தையுமே வந்து கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இவனோட லெவலுக்கு அதை கத்துக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியாவே கத்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு ஸ்பிரிட் மர்ஜ் ஆச்சுல்ல, அதோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னா இந்த ட்ரூ காட் லெவலுக்கு இருக்குங்க. அதாவது லெவல் 6 ட்ரூ காட் அளவுக்கு இருக்கு. இவன் அசால்ட்டா அதை புடிச்சிடறான். உடனே அந்த ஜேட் டிஸ்க் வெளியில வந்து இது மொத்தமா அப்சர்வ் பண்றோமா. இவனா பதறான், ஏ எனக்கு கொஞ்சம் விட்டுவே அப்படிங்கிறான். அதுக்குள்ள அது மொத்தத்தையும் அப்சர்வ் பண்ணிடுச்சு. எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா இவ்வளோ ஈஸியா அப்சர்வ் பண்ணிட்டானே அப்படின்னு பாக்குறாங்க. அவன் எங்கடா அப்சர்வ் பண்ணா, அப்சர்வ் பண்ண விட்டா தானே, அது முழுகிட்டு போயிடுச்சு. இப்போ லின்ஃபாங் என்ன யோசிக்கிறான், அந்த இன்னன் யாங் எனர்ஜி இருக்குல்ல, அதுல கொஞ்சம் கிடைச்சா கூட இவனுடைய ஸ்பிரிட் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட முடியும். ஸோ அவனோட ஸ்பிரிட்டை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ கீழே இறங்கி வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க, அந்த ஸ்பிரிட்டை வந்து நான் ரிஃபைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். இவங்கெல்லாம் வந்து நன்றி சொல்றாங்க, மறுபடியும் எங்க உயிரை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன சொல்றான்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆக்சுவலாக அவனுங்க என்னதான் டார்கெட் பண்றானுங்க, ஆனா இந்த இடத்துல இந்த லெகசி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போகலான்னு பாக்குறாங்க. அந்த டிராகன் என்ன சொல்லுது, அந்த இன்னன் யாங் ஃபயரை வந்து யூஸ் பண்ணு அப்படின்னு உடனே இவன் யூஸ் பண்றாங்க. மறுபடியும் ஒரு போர்ட்டல் உருவாகி இவங்களை உள்ளுக்குள்ள இழுத்துருச்சு. அங்க போய் பார்த்தா 100 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னானுங்கல்ல, அந்த தாவ் ஃபயர் அங்கதாங்க இருக்கு. அந்த இடத்துல ஃபயர் மட்டும் இல்ல, ரெண்டு விங்ஸ் இருக்கு. ஒன்னு பிளாக்கா இருக்கு, இன்னொன்னு ஒயிட்டா இருக்கு. இந்நேரத்துக்கு நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க, அந்த குன்பங்கோடைய விங்ஸ் தான் இது. அந்த இடத்த சுத்தியுமே பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்குங்க. அதால என்ன சொல்றான், அடடா இது வந்து ட்ரூ காட் 9th லெவல்ல இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனாலும் நம்ம ஹீரோ அதை ஈஸியா உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு அந்த ஒரு ஃபயர் இருக்குல்ல, அதை வந்து ரிஃபைன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்ககிட்ட அந்த நிர்வாண ஃபயர் டெக்னிக் இருக்கு. அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இந்த ஒரு ஃபயரை ரிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பறவை என்ன தெரியுமா பண்ணுது, அடடா இந்த விங்ஸ் எனக்கு தான் அப்படின்னு கிட்ட போய் தொடலான்னு பாக்குது. அவங்க அம்மா தொடாதரா அப்படிங்கிறாங்க. தூக்கி அடிச்சிருமா. நல்ல வேளை என்கிட்ட கோல்டன் பாடி இருந்தது, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு புலம்புது அந்த பறவை. மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, வேற ஏதாவது லெகசி இருக்கா பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. வெளியில இவனுங்க என்னமோ பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு நாள் ஆச்சு, மொத்தமா எல்லாரும் இறந்து போயிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. இவன் இதுக்கு முன்னாடி சென்ட் பண்ண அந்த பீட்டில் பப்பட் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அழிஞ்சு போச்சுல்ல, நான் இன்னொரு பப்பட் அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்கறான். அவருமே சென்ட் பண்ணு அப்படிங்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சென்ட் பண்ணா அங்க யாரையுமே காணோம். என்னடா யாரையுமே காணோம், ஒருவேளை எல்லாருமே செத்து போயிருப்பாங்களா அப்படின்னு கேட்க இந்த ஆள் என்ன சொல்றான், எல்லாருமே செத்து போனா கூட ஆர்டிஃபேக்ட் அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சு போகாது அப்படிங்கிறான். அப்போ ஒருவேளை எஸ்கேப் ஆயிருப்பானோ, ஏன்னா நம்ம ஆள்கிட்ட தான் வாய் டெக்னிக் இருக்குல்ல. சரி ஏதோ ஒன்று நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், அவங்கள மொத்தமாக பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள அந்த ஃபயரை வந்து இவன் கம்ப்ளீட்டாக ரிஃபைன் பண்ணிட்டாங்க. இவனோட நிர்வாண ஃப்ளேம் அப்படிங்கிறது 9th லெவலில் ரீச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோக்கு என்னன்னா அந்த ஹெவன் லெவல் இவன் மேலே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டதில்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆயிட்டு இருக்கு, இவனால ஃபீல் பண்ண முடியுது. இப்போ அந்த பறவையை கேட்குறான், அது என்ன சொல்லுது, நானுமே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டேன், ஆனால் அந்த விங்ஸ் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நீங்கள் ரிஃபைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. நம்ம ஹீரோவுமே பக்கத்தில் நடந்து போறான். அந்த குன்பங் விட்டுருமான்னு அதை அட்டாக் பண்ணலான்னு வருது. ஈஸியாக அதெல்லாம் அடிச்சு ஓடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. நம்ம டிராகன் என்ன சொல்லுது, இந்த விங்ஸை நீ வந்து ரிஃபைன் பண்ணிக்கோ, இது வந்து இன்னன் யாங் அப்படிங்கிறத ரெப்ரசென்ட் பண்ணுது, இதை நீ ரிஃபைன் பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட காம்பாட் எபிலிட்டி அப்படிங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு உடனே இவனுமே இதை உட்காந்து ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துலயே ரொம்ப வெட்டியா இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பறவை மட்டும் தான். கால் மேல கால் போட்டு என்ன நக்கலா படுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ 3 நாள் ஆயிடுச்சு, இவங்க வந்து ரிஃபைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரிஃபைன் பண்ணது மட்டும் இல்லாம இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு கெயின் அப்படிங்கிறது இருக்கு. சரி ஓகே வாங்க வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. இப்போ வெளியில ஒருத்தன் தூங்கிட்டு இருக்காங்க. கண் முழிச்சு பார்த்தா அவனுக்கு ஆச்சரியம், என்னடா ஒருத்த கூட சாகலையா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பாக்குறான். அந்த கிழவனுக்கும் பயங்கர அதிர்ச்சி, இவங்களை வெளில போக விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு சார் இங்கேயே ஃபார்மேஷனை போட்டாரு. இப்போ இவங்கெல்லாம் வெளியில வராங்க. நம்ம பறவை பா ஒரு வழியா வந்துட்டோண்டா அப்படிங்குது. திடீர்னு பார்த்தா தண்டர் அட்டாக் பண்ணுமா, என்னடா மறுபடியும் இன்னொரு ஃபார்மேஷனா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ந்து போகுது. நம்ம ஹீரோ லோட்டஸ் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு அந்த ஒரு தண்டர் லைட்டிங் எல்லாம் தடுத்துக்கிறான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவனுங்க என்ன சொல்றானுங்க, இது வந்து ட்ரூ காட் லெவல்ல இருக்கு, உன்னால தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறான். உன்னோட லோட்டஸ் பிளாட்ஃபார்ம்லாம் ஒன்னுத்துக்கும் வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி பேசுறானுங்க. நம்ம ஹீரோ பாக்குறான், எது இது ஃபார்மேஷனா, ரொம்ப வீக்கா இருக்குடான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கத்தியை ரொம்ப ஈஸியா உடச்சிட்டாங்க. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. அவன் அடி வாங்குறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.